இன்றைக்கி நம்ம பண்ண போவது சிக்கன் கிரிப்ஸ். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் கிரிப்ஸ்க்கு தேவையான பொருட்கள், நான் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பால் எடுத்துக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை, கொஞ்சமாக பட்டரை மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இது தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். மாவு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் தோசை மாதிரி கரெக்டாக வரும் நம்மளுக்கு. இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரா பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக சாட் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மைதாவில் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நிறமாக இருந்தோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் வந்து ரொம்ப பொடி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அப்போ தான் இது கரெக்டாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, ஜீரா பவுடர், இடித்த முழு தனியா, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் கிரிப்ஸ்க்கு வந்து போன்லெஸ் சிக்கன் தான் போடணும். அதே மாதிரி சின்ன சின்ன துண்டாக போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மசாலா அதில் இறங்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு க தவா வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது தோசை மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. அவசரப்பட்டு திருப்பி விட்டிங்கன்னா இது வந்து உடஞ்சிரும் தோசை. அதனால் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி டிஃபனே செய்வோம். ஒரு தடவை இந்த மாதிரி சிக்கன் கிரிப்ஸை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒன்றுக்கு பதிலாக ரெண்டாக கூட சாப்பிடுவாங்க. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் பிளேட்டில் மாற்றிட்டேன். இதே மாதிரி மற்றதையும் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண தோசையில் இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சிடலாம். கொஞ்சமாக மைதா பேஸ்ட்டை லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் இது வந்து ஸ்டஃபிங் வந்து வெளியே வராது. மறுபடியும் இதே மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம் மைதாவை. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு மடிச்சுட்டு கொஞ்சம் மைதா மாவு மைதா தண்ணியை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த பக்கம் மடிச்சுட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணியை அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணால் தான் உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளியே வராது. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இது பட்டர் போட்டு ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் பட்டர் ஃப்ரை போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட வீட்டில் பட்டர் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கன் ப கிரிப்ஸை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுடலாம். இதையும் அப்படியே திருப்பி விட்டுடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி மற்றதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கிரிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends.